இன்றைய இன்றைக்கு இந்த தையிட்டி இந்த பகுதிக்கு வந்ததுக்கான நோக்கம் என்ன?
உண்மையிலே நாம் வந்தது இப்போ எனக்கு நீங்கள் தான் எனக்கு அழைத்தல் தந்தது வர சொல்லி நீங்கள் வந்து இப்படி கதைக்கணும்னு சொல்லி, அப்போ நானும் விரும்பி தான் வந்தேன். நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் கட்டேக்கு ஒருக்கா வந்துட்டு போனாங்க. அதுக்கு பூரா வேற இல்லை, இது புளியான இடம் என்று தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வர இல்லை. இன்றைக்கு இந்த இதுதான் உண்மையான திஸ்ஸவிகார பூமி என்ன நாங்கள் உண் உண்மையாக சனத்துக்கு தெரியாது இந்த இடம் திஸ்ஸவிகார பூமி என்ன. இதுதான் உண்மையான பூமி பூமி அது இவ்விடத்திலே சனத்துக்கு தெரியும். இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது. சிங்கள மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறது இந்த பூமியிலே அந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் கட்டின பூமி தான் உண்மையான திஸ்ஸவிகாரன்னு. எப்படி என்றாலும் நாங்கள் இந்த திஸ்ஸவிகாரன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்கு.
இந்த உண்மையான உறுதி உங்கள்கிட்ட இருக்குதுன்றா உங்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு கொண்டு கேட்டிருக்கணுமா, இல்லாட்டி அப்படியான உறுதி ஏதாவது சமர்ப்பிச்சிருக்கீங்களா? தெரியாது.
ஒரு தினம் வேற இல்லை. இவ்வளோ காலம் என்னோட என்னோட தான் கதைக்கணும் பேசணும் வழியே மெட்டாக்களோட பேசி வேலை இல்லை. என்னோட தான் பேசணும் என்றாலும் என்னட்ட தான் வேற இல்லை. மெட்டாக்கள் எல்லாம் போனதுவே என்னட்ட வேற இல்லை. ஒருத்தர் அரசாங்கம் வேற, அரசாங்கம் ஒருத்தரும் வேற இல்லை.
இதுல இதுல ஐயா என்னன்னு சொன்னா, அந்த உறுதி சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்கு. என்னென்றால், இப்ப எங்களோட சனத்தின் காணின்ற உறுதிகளும் பிரதேச சபையில இருக்கு, உங்களோட காணின்ற உறுதியும் பிரதேச சபையில இருக்கு.
ஆ ஆ இருக்கு.
அப்ப காணி உறுதி அவைக்கு கொடுக்கணும்ன்ற தேவைன்னு சொன்னா நேரடியாவே பிரதேச சபையில கேட்கலாம்.
ஆ
அப்ப உறுதி இல்லைன்னு சொல்லி அந்த என்ன உறுதி ஒரு உறுதியை தருவணும் அங்க கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு மயக்கமான கதையில மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கணும். இதுதான் உண்மையான விஷயம்.
அது அப்படித்தான் அரசாங்கம் அப்படித்தான்.
அதுதான்.
அது மாறி மாறி செய்தால் தானே அவைக்கு அந்த அஞ்சு வருஷம் இருக்கிற மட்டும் மாறி மாறி இருக்கல.
ஆரம்பத்தில் இந்த காணி விடுவிக்கப்படும், தையிட்டி மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த அனுர அரசாங்கம் தற்பொழுது அந்த காணியை இடிக்க, புத்தவியாரை இடிக்க மாட்டோம், அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இப்பொழுதுக்கு நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் பார்க்குறது இப்போ இப்போ கோவில் கட்டி முடிஞ்சுது. இப்போ கோவில் உடைக்கிறதுன்னு நாங்கள் சொல்லிடாது. கோவில் உடைச்சா அது பாவம் தானே. எந்த கோவிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மடம் அந்த தூவி இருக்கு தானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மற்ற நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவளும் மற்ற காணி இருந்தால் முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவன் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவளும் ஒரு ஒரு ஏக்கருக்கு இருந்தால் காணும். வேணும் என்ன, எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை. இது தீர்க்கிறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில் அந்த கோவில்காரருக்கு கோவில் காணி காணிக்காரருக்கு கொடுப்பேன்.
காணி உரிமையாளர்.
அந்த எனக்கு நான் எனக்கு கொடுக்குறது என்ன, இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன். கொடுத்தா எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. எனக்கு அந்த முழு முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெருசாக இருக்கக்கூடாது. கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு பத்து பதினஞ்சு ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு பதினஞ்சு பரப்பு ப பதினஞ்சு ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி வருமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க ஒற்றுமையானாக்க அவைக்கு தான் உரிமை இருக்குது. அப்போ இது இப்படி இவர் செய்கிறது போல இவர் இதுக்காவது ஒருக்கா என்ன யோசித்து பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
நாளைக்கு ஒரு புதிதாக புத்தர் சிலை கொண்டு வைக்க போறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஆனால் அதை அந்த விகாராதிபதி மறுத்திருக்கிறார். அது இந்த தினத்தில் வைக்கப்பட மாட்டாது என்பதை மட்டும்தான் மறுத்திருக்கிறார்.
அது அவர் சொன்னவர் தான். அப்படி நாம் நாம் கதைச்ச அப்புறம் தான் இது எல்லாம் சொன்னது. இப்போ நீங்கள் மாற்பாரம் செய்ததானே என்றாலும் நீங்கள் எந்த நேரம் கவனமாக இருக்கணும், எந்த நேரம் உள்ளுக்கு வர்றதுன்னு ஒருத்தருக்கும் சொல்லாமல் வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அது அன்னைக்கு வராது, புறா ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வர மட்டும் தெரியாது நமக்கு. அதை கவனமாக பார்த்தா சரி. சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாட்சியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற அவர் என்னென்னா, நாங்கள் அவர் கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி தான் நாம் கொண்டு வந்து இவர் நிப்பாட்டினார். புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் இந்த கோ இதில் இந்த இடத்துல உண்மையான இடத்துல கோவில் கட்டாமே ஆமையோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமியார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது, சாமியார் என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய சாமியார் அவையே சா புத்தர் சொல்லியிருக்கிறார், ஆர்டி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்டி இதுவும் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது.
இப்போ அரசாங்க அதிபர் வந்து காணி உரிமையாளர்களை கூப்பிட்டு காய்ச்சிருக்கார். அந்த
அது இப்படி தான் இது நாலு கட்டணம் மூணு கட்டம் என்ன சொல்லுவாங்க. என்றாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் ரெண்டு மூணு வருஷம் போகும். அதுக்கு புறா அதோட ஒரு க ஒரு ஒரு பூமி ஒரு கட்டம் நாங்கள் அதை முடித்தா புறா திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது. எடுக்கிறது என்ன, நீங்கள் எடுக்கணும் உள்ள முழுவதும் முழு காணியும் எடுக்கணும்.
ஒரே
அதுதான் அதில் அதுவரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன, அது நல்லது என்று தான் நான் சொல்கிறேன்.
அரசாங்கம் வந்து சொல்லணுமே ஒழிய அமைச்சர் மறைய ஒழிய மற்ற அனுசாயம் வாயும் திறக்கு.
அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும்?
என்ன
உங்களோட பங் உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும் இந்த இந்த போராட்டத்தை அந்த மக்கள்?
நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன். நான் இதுக்கு நான் முயற்சி பண்ண பிறகு தான் இப்போ யாழ்ப்பாணம் சாமி எல்லாம் கதைச்சோ நேற்று முந்தின நாள் இல்லை, இல்லாட்டி இவ்வளோ காலம் இல்லை ஒரு தரம் கதைக்காமல் இருந்தேன். இந்த இப்போ இருக்கிற இந்த இந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் சாமி சாமியும் இப்போ நேற்று முந்தின நாள் கதைச்சு வந்தவர். இப்படி நாங்கள் இது செய்தால் எங்களுக்கு இதை விட நல்லது பார்க்கலாம். என்ன மாதிரி அது நல்லதாக தான் வெறும் முன்னுக்கு அது நாங்கள் இது தொடர்ந்து செய்யணும்.
சாது என்னென்னா தொடர்ச்சியாக இது போராடுறதுக்கு ஏற்ற எந்த விதமான இடையூறும் இல்லை இல்லாமல் இருக்கணுமன்றதையும் தெளிவாக இருக்க சொல்லிடுங்க. போலீஸ் மூலமோ அல்லது இராணுவத்தின் மூலமோ.
ஓ அது மாதிரி நான் நான் சிங்களத்தில் நான் சொன்னேன். அதே மாதிரி நான் நாங்கள் இந்த போலீஸ் போலீஸ் மா அதிபருக்கும் மற்றும் மற்றபடி இந்த வாடவாகனத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார், அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மேலே எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்றால், இந்த மக்கள் அப்பாவி மக்கள், இவ இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும்.
தமிழ்லையும்.
வழக்கு போட்டதுன்னா எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்னும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடி அந்த காணிகள் கொடுத்தா நல்லது. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கொள்கிறேன். இந்த அஹ், போராட்டம் இவை போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் அஹ், பாதுகாப்பு பார்க்கணும்படி அவைக்கு அது செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. அவருக்கு அது செய்ய அது விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.